ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கருட புராணம் யமலோகத்துக்கு போகும் வழி. ஆம், ஸ்ரீ வேதவியாச முனிவரின் மாணவரான சூத புராணிகர் மகரிஷிகளை நோக்கி அருந்தவ முனிவர்களை கருடாழ்வான் திருமகள் கேள்வனை பணிந்து வணங்கி, சர்வலோக நாயகா, யமலோகம் என்பது இங்கிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, அதன் தன்மையாது, அவற்றை தயவு செய்து கூறியருள வேண்டும் என்று கேட்கவும் கருணை கடலான கார்மேக வருணன் கருடனை நோக்கி கூறலானான். கருடனே, மனிதர்கள் வாழும் மானுஷ்ய லோகத்திற்கு யமபுரிக்கும் இடையில் 80,000 காதம், ஒரு காதம் 7 கிலோமீட்டர் இடைவெளி உள்ளது. அந்த யமலோகத்தில் எழும் யமதர்மராஜன் கூற்றவன் உலகத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஆயுள்காலம் முடிந்ததும் ஜீவனை பிடித்து வரும்படியாக தன் தூதர்களிடம் கூறுவான். விகாரமான மூவகை தூதர்களை ஏவி அனுப்புவான். வாழ்நாள் முடிந்த ஜீவனை பாசத்தால் கட்டிப்பிடித்து காற்றின் உருவமாக தேகத்தில் அடைத்து யமலோகத்திற்கு செல்வார்கள். ஆவி உருவ உயிர்களை யமபுரி தலைவன் காலதேவன் முன்னால் நிறுத்துவார்கள். அவர் அத்தூதர்களை நோக்கி, ஏ கிங்கர்களே, இந்த ஜீவனை மீண்டும் கொண்டு போய் அவன் வீட்டிலே விட்டுவிட்டு 12ஆம் நாள் கழித்து முறைப்படி மீண்டும் நம் சபை முன்பு நிறுத்துங்கள் என்று கட்டளையிடுவான். உடனே ஒரு நொடி நேரத்துக்குள் ஜீவனின் இல்லத்திற்கே கொண்டு வந்து விட்டுவிடுவார்கள். ஆவி வடிவுடைய அந்த உயிர் சுடுகாட்டிலேயே தன் சிதைக்கு 10 முழ உயரத்தில் நின்று தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரியும் தன் உடலை பார்த்து அந்தோ ஓலமிட்டு அழும். தீயிலோ உடல் எரிந்து வெந்து சாம்பலாகும் போது தன் உறவு பொருள் மீது இருந்த ஆசையானது ஒழியாது. அவன் வாழ்ந்த வீட்டின் முன்பு நின்று அங்கு இருப்பவர்களை பார்த்து பசிதாகத்தால் ஆ ஆ என்று பதறி நிற்பான். ஜீவனுக்கு பிண்டத்தாலான சரீரம் உண்டாகும். புத்திரன் 10 நாட்கள் போடும் பிண்டத்தால் சரீரம் முழுவதும் பூரணமாக உண்டாகும். 12ஆம் நாளில் பிராமணர் மூலமாய் புத்திரனால் கொடுக்கப்பட்டவற்றை உண்டு 13ஆம் நாளன்று பிண்ட உருவத்தில் பாசத்தால் பிணைத்து கட்டிப்பிடித்து கொண்டு போகும்போது தன் வீட்டை திரும்ப திரும்ப பார்த்து கதறிக்கொண்டே யமலோகத்தை அடைவான். பிண்ட சரீரம் பெற்ற உயிர் யமகிங்கர்களால் பாகத்தால் பிணைத்து கட்டப்பட்ட நிலையில் நாள் ஒன்றுக்கு 247 காத வழி இரவும் பகலுமாக நடந்து செல்ல வேண்டும். அவன் போகும் வழியில் கல் முள் அடர்ந்த காடுகளை கண்ட பிண்ட ஜீவன் பசியாலும் தாகத்தாலும் வருந்தி தவிப்பான். அங்கு அச்சந்தரும் மிகவும் கோரமான பிராணிகளுக்கு இருப்பிடமாகவும் தூக்கத்தையே கொடுப்பதாகவும் அமைந்திருக்கும். பாவம் செய்தவர்கள் மிக பலர் எப்போதும் ஓலமிடுவார்கள். அங்கு வெப்பத்தால் கொதிக்கும் கொதிநீர் தான் காணப்படும். குடிக்க ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காது. அருந்துவதற்கு அருகதையற்ற ரத்தம் பொழிவதாக இருக்கும். நான் உயிரோடு இருந்தபோது எத்தனை பாவங்கள் செய்தேன். ஞானிகளையும் பாகவத சன்னியாசிகளையும் ஏசி பேசி பரிகாசம் செய்தேன். அவற்றையெல்லாம் இப்போது அனுபவிக்கிறேன். மலை போன்ற ஆயுதத்தால் யமகிங்கர்கள் இரக்கமில்லாமலேயே என்னை அடித்து புடைக்கிறார்களே, அந்தோ உடலும் இல்லாமல் ஆவியாய் அவதியாய் அலறி தவிக்கிறேன். ஜீவனின் ஒவ்வொரு குரலுக்கும் தூதர்கள் அவனை துன்புறுத்த அவன் அவர்களால் யமபுரிக்கு இழுத்து செல்லப்படுவான் என்று திருமால் கூறினார். இறந்த பின் கட்ட விரல்கள் கட்டப்படுவது ஏன்? இறப்பு நேர் நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேர்வதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கத்திற்காக உடலை கிடத்துவார்கள். ஏனெனில் ஒரு கட்டத்துக்குள் இருக்கிற போது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது. தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும். மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி ஸ்தூல உடலை விட்டு முழுவதும் அகன்று விடுவதில்லை. எனவே அந்த உயிர் உடலை சுற்றி ஓர் உயிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உடல் வடக்கு திக்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும் போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருக்கும் பிராணசக்தி ஸ்தூல உடலை விட்டு முழுவதும் அகன்று விடுகிறது. மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது, அதாவது பிராணசக்தியானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும். இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும். இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல, வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல. இன்னொரு முக்கிய சடங்கு, இறந்த மனிதனின் இரண்டு கால் கட்டை விரல்கள் ஒன்றாக கட்டப்படுவது. பொதுவாகவே மரணம் நிகழ்கிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கின்றன. அந்த நிலையில் பின்புற துவாரம் திறந்திருக்கும். எனவே பிரிந்து போன பிராணசக்தியானது அந்த மூலாதாரத்தின் வழியே உள்ளே நுழைய முயலும். அது அந்த உடலுக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல. எனவே கட்டை விரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது. யோககிரியல் செய்வதற்காக நீங்கள் கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும் பொழுது பின்புற துவாரம் இயல்பாகவே மூடிக்கொள்ளும். இதேதான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள். எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் பிராணசக்தி முயற்சி இப்போது பலிக்காது. மூலாதாரம் திறந்திருக்கிற போது அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில சக்திகளும் முயலக்கூடும். அது எதிர்மறையான காந்த அலைகளை உருவாக்கும். மந்திரிக பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும். அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும். அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டப்படுகின்றன. ஜீவன் சொல்லும் பாதையில் பரிதவித்தல். ஆம், யமதூதர்களால் பாசக்கயிற்றால் கட்டுண்டு அவர்களிடம் உதையுண்டும் செல்லும் ஜீவன் தன் மனைவி மக்களோடு வாழ்ந்த காலத்தில் அடைந்திருந்த இன்பத்தை நினைத்து துன்பமடைந்து பசியாலும் தாகத்தாலும் மெலிந்து சோர்வுற்று இளைத்து ஈனஸ்வரத்தோடு அயகோ என்று நம்மோடு வாழ்ந்த உற்றார் உறவினர் எங்கே, இந்த யமபடர்களிடம் சித்திரவதைப்படும்படி விட்டுவிட்டார்களே, நான் சேர்த்த பொருள்கள் எங்கே, உரையடித்து உலையில் போட்டோமே, உழைத்தவன் உடம்பை உறிஞ்சி நயமாக வஞ்சித்து வாழ்ந்தோமே என்று அலறி துடிப்பான். பிறகு அந்த சேதனன் சிறிது தூரம் அனாதையாக காற்றின் வழியிலும் புலிகள் நிறைந்த வழியிலும் இழுத்து சென்று ஓரிடத்தில் தங்கி இறந்த 28ஆம் நாளில் பூமியில் புதல்வனால் செய்யப்படும் ஊனமாகிய சிராத்த பிண்டத்தை புசித்து 30ஆம் நாளன்று யாமியம் என்று நரகத்தைச் சேர்வான். அங்கு பிரேத கூட்டங்கள் கூட்டம் கூட்டமாக கூடியிருக்கும். புண்ணியபத்திரை என்ற நதியும் வடவிருட்சமும் அங்கு உள்ளன. பிறகு அவ்வாமியம் என்ற நகரத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து இரண்டாவது மாசி பிண்டத்தை அருந்தி இரவும் பகலும் தூதர்களால் இழு செல்லப்பட்டு யாருக்கும் பயத்தை ஏற்படுத்தும் ஆரண்யத்தின் ஊடே சென்று வழி நடக்கும். வேதனையோடு ஓவென்று அழுது தூதர்கள் செய்யும் கொடுமையால் வருந்தி துன்புற செய்யும். மாசிக பிண்டத்தை வேண்டி சங்கமன் என்ற அரசனுக்குரிய சௌரி என்ற நகரத்தை சார்ந்து அங்கு மூன்றாம் மாசி பிண்டத்தை புசித்து அப்பால் சென்று வழியில் பொறுக்க முடியாத குளிரினால் மிகவும் வருந்துவான். பிறகு குரூரபுரம் என்ற பட்டணத்தை அடைந்து அங்கு ஐந்தாவது மாசிப்பிண்டத்தை உண்டு அப்பால் நடந்து கிரௌஞ்சம் என்ற ஊரை அடைந்து அந்த ஊரில் ஆறாவது மாசிப்பிண்டத்தை உண்டு அங்கு வாழ்ந்ததை நினைத்து வாய்விட்டு புலம்புவான். அப்போது யமபடர்கள் சினங்கொண்டு அவ்வாயிலேயே புடைப்பார்கள். வருந்தி செல்லும் வழியில் படகோட்டிகள் 11,000 பேர்கள் கூட்டமாக அவன் முன்பு ஓடி வந்து தீப்பொறி பறக்க விழித்து, ஏ ஜீவனே, இப்போது வைதரணி சோதானம் என்ற தானத்தை செய்திருந்தாயானால் இனி நீ கடந்து செல்ல வேண்டிய வைதரணி நதியை நீ இனிதாக கடக்க நாங்கள் உனக்கு உதவி செய்வோம். இல்லையெனில் அந்த நதியிலேயே உன்னை தள்ளி பாதாளம் வரையில் அழுத்தி துன்பப்படுத்துவோம். அது நதியிலேயே தண்ணீரே இராது. இரத்தமும் சீழும் சிறுநீரும் மலங்களும் நிறைந்து துஷ்ட ஜந்துக்களிலும் கொடிய ஜந்துக்கள் வாழும் இடமாகும். பசுதானத்தை நீ செய்திராவிட்டால் வைதரணி நதியிலேயே நீண்ட நெடுங்காலம் மூழ்கி தவிக்க வேண்டும் என்று ஓடக்காரர்கள் கூறுவார்கள். பூமியில் வாழ்ந்த காலத்தில் வைதரணி கோதானம் என்ற தானத்தை செய்யாமல் போனாலும் அவன் இறந்த பிறகு அவன் குலத்தில் பிறந்த அவன் மகனாவது அவனை குறித்து செய்ய வேண்டும். செய்திருந்தால் ஜீவன் அந்த நதியை கடந்து யமனுக்கு இளையோனாகிய விசித்திரன் என்பவனது பட்டினத்தை சார்ந்து ஊனசானை மாசக பிண்டத்தை உண்ணும் போது சில பிசாசுகள் அவன் முன்பு பயங்கரமாக தோற்றத்துடன் தோன்றி அந்த ஜீவனை பார்த்து, அட மூடனே, நீ யாருக்கும் தானம் செய்யாதவனாக இருந்தால் உன் பசிக்கென்று உனக்காக மாதந்தாராமல் மாசிக சிராத்தத்தை செய்து உன் கை கிடைத்து நீ ஆவலோடும் பசியோடும் புசிக்க துடிக்கும் அன்னத்தை பேய் பிசாசு புடுங்கி சென்றுவிடும். பறவைகளின் அரசே ஒரு பொருளுமே இல்லாத வறிஞனாக பூவிலகில் வாழ்ந்தாலும் கூட தன்னை யாசித்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னால் இயன்ற சிறு உதவியாவது செய்ய வேண்டும்.